நன்றி முரளி. ஆன்ம பக்குவம் நிறைந்த அன்பர் ஐயா அவரை பற்றி சொல்லும்போது, இப்போ ராஜசேகர் நல்லா பேசுவார்ப்பா, யாராக இருந்தாலும் அவர் பேச்சு பேசும்போதே அப்படியே மயங்கிடுவாங்க. நான் அந்த அளவுக்கு உருக்கமாக பேசக்கூடிய அன்பர் திரு ராஜசேகர் ஐயா அவர்கள். இப்போ நம்மிடையே ஆசானை பற்றியும் அவருக்கு ஏற்பட்ட அனுபவத்தை பற்றியும் இங்கே நம்மிடையே பேச வருகின்றார். வைக்கணுமா?
ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக ரங்க மகாதேசிகாய நம. நமக்கெல்லாம் தாயாகவும் தந்தையாகவும் வல்லச குருவாக வீட்டிலிருந்து நம்மை காத்து ரட்சித்து நல்வழிப்படுத்தும் எல்லாம் வல்ல கருணைக்கடல் ஓங்காரக்குடில் கடவுளின் பொற்பாத கமலங்களுக்கு கடையினின் சார்பிலும் இங்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய அன்பர்கள் சார்பிலும் பணிவான வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். முருகா. ஒவ்வொரு முறையும் நாம ஓங்காரக்குடிலுக்கு வரோம். இந்த ஓங்காரக்குடிலுடைய விசேஷமே தானம் தான். அதனால தான் நம்முடைய குருநாதர் தானமே ஞானம், ஞானமே தானம் சொல்லுவாங்க. ஞானத்தை அடையணும் அப்படின்னாக்கா தானம் செய்யணும். பல பிறவிகள் எடுத்து நாம அறியாம செய்த இந்த பாவ கர்மங்கள் நம்மை பற்றி கொண்டிருப்பதனால் நமக்கு பல வகைகளில் தடை, நம்முடைய வாழ்க்கையில தடை, தொட்டது துலங்காமை, கேட்டது கிடைக்காமை, நினைத்தது நடக்காமை, இது எல்லாமே வந்து பல பிறவிகள் தோறும் எடுத்து அறியாமையில் செய்த பாவ கர்மங்களை, அந்த கர்மங்கள் தான் நம்மை பற்றி கொண்டு இந்த ஜென்மத்தில் நாம எவ்வளவு வேகமா வேண்டுகோள் வைத்தாலும் நீ அருள் செய்வதற்கு அவன் தகுதி அற்றவன் என்று இந்த இயற்கை நமக்கு கட்டளையிடுது. நீ அருள் செய்வதற்கு அவன் தகுதியற்றவன். இந்த தகுதிகளை குருமார்கள் தான் அறிந்திருக்கிறாங்க. அப்படி நாம வந்த இடம் ஓங்காரக்குடில். இங்க நம்முடைய குருநாதர் இந்த விஷயங்கள் எல்லாம் ஆழமா அறிந்து, மதிமயக்கமான ஒரு வழிபாடுகள் கிடையாது, யாரையும் கட்டாயப்படுத்துறது கிடையாது. இது எல்லாம் இல்லாம ஆசான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு தாரக மந்திரம் அன்னதானம், அன்னதானம், அன்னதானம்.
அந்த அன்னதானத்தால தான் நம்முடைய பாவ வினைகளை போக்க முடியும்னு சொல்றாங்க. அதனாலதான் நம்ம ஓங்காரக்குடிலுக்கு வந்தா முகப்பிலேயே நமக்கு வந்து இந்த தானம் மிக சிறப்பா நடக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி வைத்திருக்காங்க. இந்த தானத்தை பார்த்த பிறகுதான் தவத்துக்கு போவோம். ஒரு தவசியுடைய அறையில சென்று அங்கு ஆசி பெறுவதற்கும் இதை அமைச்சு வச்சிருக்காங்க. அப்ப தானமும் தவமும் தான் செய்வாராகில் வானவர் நாடு வழி திறந்திடுமேன்றாங்க. யாரெல்லாம் இந்த புண்ணியத்தையும் பூஜையையும் செய்கிறாங்களோ அவர்களுக்கு எல்லா வழி எல்லா வழிமுறைகளும் திறக்கப்படும்ன்றாங்க. நாம இவ்வளவும் செய்கிறோம், பூஜையும் செய்கிறோம், புண்ணியமும் செய்கிறோம், ஆனாலும் வழி தடுமாறிக்கொண்டே இருக்கின்றோம். இந்த வழி தடுமாற்றத்திற்கெல்லாம் காரணம், அன்றன்றைக்கு நாம பூஜை செய்கிறோம், புண்ணியம் செய்கிறோம், அதுக்கு மேல பாவத்தை செய்கிறோம், அதுக்கு மேல சிந்தையால, சொல்லால, பார்வையால, இப்படி பல வழிகளில் நாம செய்கிறதுனால இந்த சேர்க்கக்கூடிய பாவங்கள், இதை செய்யக்கூடிய இந்த செயலால உண்டாகக்கூடிய பாவங்கள் நாம சேர்த்து வைத்த புண்ணியத்தை அழிச்சிருது, அது மறைச்சிருது. அப்ப வேண்டும் போது நமக்கு என்ன இருக்கு அப்படின்னா, இதுக்கு தான் அந்த பிரபஞ்சம் சொல்லக்கூடியது, நீ அருள் செய்வதற்கு அவன் தகுதியற்றவன். அப்ப தகுதியை உயர்த்தி கொள்ளணும் அப்படின்னா ஐயா சொல்லுவாங்க, ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு பேருக்கு பசியாற்றி வை. இப்ப இங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ஐயா வந்து ஒரு ஆளுக்கு ஒரு ரூபா வச்சுக்கலாம், ஒரு பத்து ரூபா ஒருத்தருக்கு, இருபது ரூபா. மலேசியாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு வெள்ளி, அப்ப ரெண்டு வெள்ளி தினம் தினமும் செய்யணும். இதுக்கு தான் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ஆலயத்துக்கு சென்றா கூட முன்னுக்கு முகப்புல வந்து உண்டியல் தான் இருக்கும், அதுக்கு பிறகு கொடிமரம், அதுக்கு பக்கத்துல வந்து பலிபீடம் இருக்கும். நாம் செய்த பாவ கர்மங்களை அங்க பலியிட சொல்றாங்க. அதே போல ஆசானம் இங்க வந்து முகப்பிலேயே நமக்கு வந்து இந்த பாவ கர்மங்களை பலியிடுறதுக்காக புண்ணியத்தை செய்ய வச்சுட்டாங்க. இந்த புண்ணியத்தை செய்ய செய்ய நமக்கு மாற்றங்கள், நாம என்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் நடக்கும்ன்றதுக்கு சாட்சி அன்பர் ஒருத்தர் பல காலம் ஏறக்குறைய ஒரு இருபது வருஷம் இருக்கும். அவருடைய வாழ்க்கையில வேலையே கிடைக்கல. அவர் செல்லாத இடம் கிடையாது, செல்லாத ஆலயம் கிடையாது, தமிழ்நாட்டையே சுத்தி வந்துட்டார். பல குருமார்களுடைய இடங்களுக்கு சென்று வந்திருக்கிறார், எங்கும் நடக்கலை, இப்படியே போய்கிட்டு இருக்கு. சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மூன்றாவது மாதம் அவர் அழைச்சிட்டு வந்தார் குருநாதரை பார்க்கறதுக்கு. குருநாதரை வந்து பார்த்தவொடனே ஐயா சொன்னாங்க, புண்ணியத்தை செய்ப்பா, ஒரு அஞ்சு மூட்டை அரிசி அன்னதானத்துக்கு கொடுப்பா, மற்றதெல்லாம் சரியா வந்துரும்பா அப்படின்ட்டு.
அவரும் மலேசியாவுக்கு போனாரு. ரொம்ப காலம் ரொம்ப காலம் அவர் போராடி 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 அவருக்கு நம்பிக்கை கூட வரலை, இதெல்லாம் நடக்குமா, இவ்வளோ இடம் போயிட்டு வந்துட்டோம், நடக்கலை, இங்கே நடந்துருமா அப்படின்ற ஒரு அவ நம்பிக்கையும் இருந்துச்சு. இந்த அவ நம்பிக்கைக்கு மீறி ஆசான் சொன்னது ஒன்னே ஒன்று சொல்றேன்ப்பா, இந்த புண்ணியத்தை செய், உன்னுடைய பாவ கர்மங்கள் என்னைக்கு குறையுதோ அன்னைக்கு கதவு திறக்கும்பா, அது நடக்கும், அது கூடிய சீக்கிரம் உனக்கு நடக்கும் அப்படின்ட்டு ஐயா சொல்லி அனுப்புறாங்க. இவரும் மலேசியாவுக்கு சென்று ஐந்து மூட்டை அல்ல பத்து மூட்டைக்கு காசு கொடுக்குறாரு. பரவாயில்ல, பத்து மூட்டை அன்னதானமே செய்வோம் அப்படின்ட்டு பத்து மூட்டை ஏறக்குறைய மலேசியா பணத்துக்கு ஒரு மூவாயிரத்தி அறுநூறு வெள்ளி, இங்கே எவ்வளோன்னு தெரியல, மூவாயிரத்தி அறுநூறு வெள்ளி அவர் கொடுத்தாரு. அந்த பணம் இங்கே வந்து சேர்ந்துச்சு. உடனடியாக அவருக்கு வந்து ஒரு மூணு நாளில் ஒரு அழைப்பு வந்துச்சு. அந்த ஒரு கம்பெனியில் அவருக்கு வேலைக்கு ஒரு அழைப்பு வந்துச்சு. போனார். போய் ஷார்ட் லிஸ்டட் பண்ணி மறாவது வாரம் மறுபடியும் கூப்பிட்டாங்க. மறுபடியும் போனப்ப அவருக்கு ஒரு சந்தேகமாகவே இருந்துச்சு, இதுவும் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு. ஒரு பன்னிரெண்டு பேர் போயிருக்கிறாங்க, இதில் அவரும் ஒருத்தர். பன்னிரெண்டு பேரை தாண்டி இவருக்கு மட்டும் அந்த வாய்ப்பு கிடைத்து இவர் அந்த வேலையில் அமர்ந்தார். இவை யாவும் ஐயா ரொம்ப லெகுவாக தான் சொன்னாங்க, கிடைக்கும் போப்பா, ஆசி இருக்குப்பா அப்படின்ட்டு. அது மாதிரி நம்முடைய குருநாதர் இந்த இடத்துல நம்ம உட்கார்ந்துருக்கிற இடம் வந்து ஏறக்குறைய முப்பது நாற்பது கோடி மக்களுக்கு பசியாற்றி வைத்த இடம். நீங்க இருக்கக்கூடிய அமர்ந்திருக்கக்கூடிய இடம் வந்துட்டு புண்ணியங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல நாமத்தை சொல்லியிருக்காங்க, அருள் சூழ்ந்த இடம். அப்ப இந்த புண்ணிய பலமோ அருள் பலமோ சூழ்ந்திருக்கக்கூடிய இடத்துல தான் நாம அமர்ந்திருக்கிறோம். அப்ப இங்க வந்துட்டு போனாலுமே ஓங்கார குடில காலை வைக்கிறதுக்கு புண்ணியம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. புண்ணிய பலம் இருந்தா மட்டும்தான் இதுக்குள்ளேயே வர முடியும், இல்லைன்னா நுழையவே முடியாதுன்னுவாங்க. இப்படியே அந்த மெயின் ரோட்ல வந்து அப்படியே நேரா போனவங்க எத்தனையோ பேர் எனக்கு தெரிஞ்சு. அது என்ன புண்ணியம், அது என்ன அருள், இதெல்லாம் சேர்த்தாதான் உள்ளுக்கு வர முடியுமான்னுவாங்க. அப்படி போட்டி போட்டு வந்தவங்க எத்தனையோ பேர் அந்த ரோட்லேயே மறைபட்டு அப்படி நேரா போனவங்க நிறைய பேர், வர முடியாம போனவங்க நிறைய பேர். அதனால இங்க வர்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னா அது நாம செய்த புண்ணியம்தான். அது மட்டும் இல்லை, இதை தாண்டி நம்ம அன்பர் இங்கே தான் இருக்கார் ஒருத்தர். இந்த கோவிட் டைம்ல அவர் ஒரு இன்டர்வியூக்கு போனார். அவரோட விசேஷங்கள் வந்து ரொம்ப விசேஷம். அந்த நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் வந்து இந்த இன பாகுபாடு இதெல்லாம் இருக்கும். ஒரு வேலை கொடுக்கறதுனா கூட நம்ம மதத்துக்கு கிடைக்காது, நம்ம ஆளுங்க போனாங்கன்னா கிடைக்காது. ஆனால் ஐயாவோட ஆசையில் ஐயா கிட்ட ஆசை கேட்டு தான் அவர் சென்றார். ஐயா ஆசை இருக்குன்னு சொன்னாங்க.
அந்த இன்டர்வியூல வந்துட்டு நான் சுருக்கமாக சொல்கிறேன், ஏன்னா சொல்லி தான் கொடுத்தாரு மைக்கை, பத்து நிமிஷத்துக்கு மேலே போகக்கூடாதுன்னு, அதனால் சுருக்கமாக முடிச்சிடுறேன். அந்த இன்டர்வியூவில் வந்து ஏறக்குறைய ஒரு எழுநூறு பேர் அமர்றாங்க. எழுநூறு பேர் இன்டர்வியூ பண்ணுறவங்க எல்லாம் மாற்று இனத்தவர்கள். அதில் நம்மளுக்கு வேலை கிடைக்கிறதுன்றது நம்ம வாய்ப்பு அப்படின்னா ஜீரோ பர்சன்டேஜ் வாய்ப்பு அப்படின்னா நமக்கு கிடைக்காது, அது நிச்சயமாக கிடைக்காது. அப்படிதான் நமக்கு அந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் அப்படி தெரியும். ஆனால் ஆசனுடைய ஆசியில அவர் வேண்டிக்கிட்டு போன மாதிரி, ஐயா சொன்ன மாதிரி அந்த அறுநூத்தி தொண்ணூறு பேரில் நம்ம ஆளுக்கு தான் அந்த வாய்ப்பே கிடைச்சி இன்டர்வியூ பண்றவங்களாம் வேற்று மத மதத்தவங்க, நம்ம ஆள்ல ஒரு ஒருத்தர் தான் போயிருக்காரு, மற்றவங்க நிறைய போயிருக்கிறாங்க. இவ்வளவும் தாண்டி ஐயா சொன்ன ஒரு வார்த்தை, அவர் செய்த அந்த அன்னதான பணி, அவர் செய்த அந்த தொண்டு, தொண்டுனா அப்படிப்பட்ட ஒரு தொண்டர், அவர் செய்த அந்த தொண்டு, அந்த இரக்க குணம், அந்த ஆசானை பிடித்து கொண்ட மிகுந்த உயர் பக்தி, அதுதான் இந்த வாய்ப்பை பெற்றுக் கொடுத்துச்சு. அது போல நாம எந்த செயல்பாட்டுக்கு போனாலும் நமக்கு அருள் பலம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், என்ன புண்ணியமோ எனக்கு கிடைச்சிருச்சு. அருளும் புண்ணியமும் இல்லை அப்படின்னா என்னவோ எதை தொட்டாலும் ஒண்ணுமே சரியா வர மாட்டேது. என்ன கர்மமோ, புண்ணியமே இல்லை போல இருக்கு, நம்மளே சொல்லிக்குவோம். அப்ப பாவ புண்ணியத்தை நமக்கே ஆசான் உணர்த்தி வச்சிருக்கிறாங்க. இதான்ப்பா உண்மை. உனக்கு புண்ணியம் மிகுந்தா ஆயிரத்துல நீ ஒருத்தனா இருப்ப, புண்ணியம் இல்லை அப்படின்னா ஆயிரத்துல நீ எங்க இருக்கன்னே தெரியாது. அது மாதிரி இந்த ஓங்காரத்துடைய சிறப்பே வந்து தானத்தையும் தவத்தையும் செய்து குருநாதருடைய ஒன்பது கோடி சித்தர்களுடைய அருளாசி பெற்ற ஒரு திருமகன், இந்த யுகத்துக்கு படைக்கப்பட்ட ஒரு தலைமகன், நமக்கு வழிகாட்டி. நாமெல்லாம் எப்படி எப்படியோ வாழ்ந்துகிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு சைவம்னா என்னன்னே தெரியாத நம்மை சைவமாக்கி வச்சிருக்காங்க. புண்ணியம்னா என்னன்னே தெரியாது, புண்ணியம்னா என்னன்னே தெரியாது, புண்ணியம்னா என்னன்னே தெரியாது. அப்படிப்பட்ட நம்ம புண்ணியம் செய்ய வச்சிருக்காங்க. பூஜைனாலும் என்னன்னு தெரியாது. நாங்களாம் சிறுபிள்ளையா இருக்கும் போது அப்பா அம்மா சொல்றதெல்லாம் பூஜை மேடையில போயிட்டு இப்படி வணங்கிட்டு அந்த விபூதி இருக்கும் எடுத்து வச்சுக்கிட்டு போயிட வேண்டியதுதான் பூஜை நமக்கு. ஆனா இன்னைக்கு நாம எவ்வளவு இடங்கள்ல பாக்குறோம், ஒரு ஆலயத்துக்கு போறவங்க கூட பூஜைனா என்னன்னு தெரியாது. போய் குருக்கள் சொல்ற மந்திரத்துல நாம் அப்படி கையை எடுத்து கும்பிட்டுக்கிட்டு அவர் என்ன சொன்னாருன்னு நமக்கு தெரியாது, என்ன மந்திரன்றதும் நமக்கு தெரியாது, என்ன வேண்டுகோள்ன்றதும் தெரியாது. ஏதோ நமக்கு தெரிஞ்சது அப்படி கையெடுத்து கும்பிட்டுட்டு அப்புறம் ஜோதியை காட்டுவார், எடுத்து வச்சு வந்துருவோம். இந்த இடத்துல மட்டும்தான் ஆசன் அவர்கள் மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இந்த உயிர் ஆக்கம் பெறணும் அப்படின்னா ஒவ்வொரு உயிரும் மந்திரத்தை உச்சரிக்கணும். அதுக்கு தான் நூத்தி முப்பத்தி ஓரு மகான்களுடைய நாமங்களை பதிவு செய்து நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இந்த பூஜை செய்யும் போது கூட ஒரு மந்திரத்தை ஒரு பத்து முறை உச்சரிச்சீங்கன்னா உங்க மனம் எங்கெங்கேயோ போயிடும். இப்படி தடுமாற்றங்கள்லாம் வேண்டான்றதுக்காக ஐயா என்ன பண்ணியிருக்காங்க, நூத்தி முப்பத்தி ஓரு மகான்களுடைய திருநாமங்களை பதிச்சு நமக்கு அதை பாராயணம் செய்ய வச்சிருக்கிறாங்க. இந்த நாமங்களை காலை பிரம்ம முகூர்த்த வேளையில இந்த பூஜைகளை நூத்தி முப்பத்தி ஓரு மகானுடைய திருநாமத்தை ஓதி புண்ணியத்தை செய்தால் நமக்கு அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி நாம் கேட்டது கிடைக்கும், தொட்டது துலங்கும், நினைத்து நடக்கும் என்பதை ஆசனுடைய திருவடியில் சத்தியமிட்டு கூறி வாய்ப்பளித்த ஓங்காரக்குடில் கடவுளுக்கு மற்றும் இங்கு வந்திருக்கக்கூடிய திருவடியும் பணிந்து வணங்கி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். முருகா.